இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான சத்தான ஸ்நாக் ரெசிபி. ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் இது போல் செய்து கொடுக்கலாம். வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்கள் இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக செய்து கொடுத்துடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். கடையில் வாங்கின மாவு, வீட்டில் அரைச்ச மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது கூட சேர்க்கறதுக்கு 1/4 கப்பு ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க, இனிப்பை அதிகப்படுத்தி காமிக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். கட்டிகள் இல்லாத போல் நல்லா கரைச்சி விட்டுடுங்க. இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடணும். 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், ரவை நல்லா ஊறி வரத்துக்காக. இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது கூடவே அரை மூடி தேங்காவை துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன பல்லாக கூட கட் பண்ணிவிட்டு சேர்க்கலாம், இல்லை இது போல் துருவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டு பாருங்கள். ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம கலந்து விட்ட மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இதை சுட்டு எடுக்கிறதுக்கு ஸ்டவ்வில் பணியார பேனை வச்சுருக்கேன். அது நல்லா சூடானதும் எல்லா குழியிலையுமே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்து கூட செய்யலாம். இப்போது நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது போல் எல்லா குழியிலையும் மாவை நிரப்பிட்டு மூடி போட்டு மூடி ஒரு நிமிஷம் ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சு வேக வைக்கணும். இப்போது ஒரு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறேன். இதை இன்னொரு பக்கமும் இது போலவே திருப்பி விட்டுக்கோங்க.
இப்போது திரும்பவும் ஒரு நிமிஷம் வேக வச்ச அப்புறம் இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக வருது. செய்யும் போதே நல்லா கமகமன்னு வாசனை வருது. மீதி இருக்கிற மாவுலேயும் இது போலவே பணியாரம் செய்துக்க போகிறேன். கேழ்வரகு மாவு நாட்டு சக்கரைலாம் சேர்த்து செய்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நம்மளோட சூப்பரான கேழ்வரகு பணியாரெல்லாம் தயாராகிடுச்சு. இது சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படும் போது வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை வச்சே ரொம்ப சூப்பராக செய்து கொடுத்துடலாம். இப்படி பணியாரம் செய்து கொடுக்கும்போது வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.